ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான second promo release. Second promo எடுத்தவொன்னே அண்ணா வந்து வாந்தி எடுக்கிறாரு. ஸோ வாந்தி அடி எடுக்கிறதுக்கு காரணமே வந்து நம்ம உள்ள கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களே, இவங்களாம் வந்து கொஞ்சம் கூட டீசென்சியில் கஷ்டன் கண்டஸ்டன்ஸ் சொல்லி அண்ணன் ஓப்பனாக உடைச்சிட்டாரு. ஸோ விஜய் பாரு, திவாகர், அப்பா வந்து விக்ரம், அப்பா வந்து நம்ம கடைசியாக எஃப்ஜே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து அங்கே பண்ண விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கு, ஓகேங்களா? ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஆக்சுவலி வந்து ஒரு கண்டஸ்டன்ஸாக உள்ளே போயிருக்கீங்க, நம்ம எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் தெரியும், எவ்வளோ பெரிய விஷயம் தெரியும், நான் எல்லாருக்குமே எல்லாம் நாலேஜ் இருந்தால் போயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எல்லா நாலேஜ் இருந்துமே வந்து உள்ளே போயிட்டு வந்து இன்னும் அவங்களால எவ்வளோ வந்து அவங்கள பேரை டேமேஜ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன கேட்டால் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கான ஒரு நேம் இருக்கும், அவங்களுக்கான ஒரு ப்ரொஃபைல் இருக்கும், அவங்களுக்கான ஒரு ஃப்ரேம் இருக்கும். இதெல்லாமே வந்து உள்ளே போயிட்டு அவங்கள அவங்களே வந்து ரொம்ப வஸ்டாக காட்டுற மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. வாந்தி எடுக்கிறது சொன்ன உடனே மக்கள் பயங்கரமாக கை தட்டுறாங்க, பயங்கர உற்சாகமாக இருந்து கை தட்டி, ஏன்னா வந்து ரொம்ப சீப்பாக இருக்கு அவங்க பண்ணதுன்றது இந்த மாதிரி வெளிப்படுத்துறாங்க. வெளியில நம்ம வந்து வீடியோ தான் போட முடியும். அங்க இருக்க மக்கள் நீங்க பண்ணதெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்க மாதிரி கை தட்டி வந்து என்கரேஜ் பண்றாங்க VJS. கரெக்டாக தான், நீங்க கேளுங்க, இன்னும் கேளுங்க கேளுங்க கேட்குறாரு. அதில் சேதனை கேட்குறாரு, உங்களெல்லாம் எப்படி இந்த மாதிரிலாம் பண்ண தோணுது, என்ன சொல்றதுனே தெரில எனக்கு தெரிஞ்ச அவருக்கு. ஸோ ஹோஸ்டிங் வந்து பண்ணலாம், பட் வந்து இந்த இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ணி பண்ணுமான்ற அளவுக்குலாம் இருக்கு. அந்த மாதிரி அவர் ஃபீல் பண்றது போல இருக்கு. ஸோ நம்ம பார்வை கேட்குறாரு, பார்வதி நீங்கெல்லாம் ஒரு விஜய் தானே, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஒரு ஷோவில் வந்துருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்ற, கரெக்டு தானே? நீ வாந்தி எடுக்கிறது அப்ப எதோ பேசுறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு இதுல பேசுற மாதிரி தெரியல. கக்கூஸ் கழுவுதுன்றாங்க, திடீர்னு வந்து எனக்கு வந்து தனியா போகுதுன்றாங்க. ஒரு எப்படி கே நம்மளுக்கு கேட்கும் போது ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கு. இந்த கக்கூஸ் எல்லாம் பேச நேற்று கமருதீன் சொல்ல கமு கக்கூஸ் மேட்டர் பேசிட்டு இருக்கேன். இது கமருதீன் சொல்ல வரல, வீட்டுக்குள்ள ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து நான் உச்சா போயிட்டு வரேன்றது இந்த இது ஷோ.